Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ட்ரெடிஷ்னல் ரெசிபி கார்த்திகை ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை ஸ்பெஷல் கொழுக்கட்டை, அதுவும் ஆத்தென்டிக் மெத்தடில் பனை ஓலை கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எத்தனை வீட்டில் இன்னும் இந்த பனை ஓலை கொழுக்கட்டையை பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கி நீங்கள் இந்த பனை ஓலை கொழுக்கட்டையை எப்படி ஈஸியாக அதுவும் டேஸ்டியாக பண்ணுறதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. இந்த கொழுக்கட்டையை நெக்ஸ்ட் டே என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்தேன். எல்லோரும் எங்கள் அம்மாவோட ஃபுட்டுக்கு ஃபேன் ஆகிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பனை ஓலை கொழுக்கட்டை செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பச்சரிசி மாவு 1 கப். இன்றைக்கி நான் கடையில் வாங்கின பேக்கெட் பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பனை ஓலையை வாங்கி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொழுக்கட்டை வைக்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் தேங்காய் பூவை 2 ஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறணும். கருப்பட்டி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அதனால கருப்பட்டி 3/4 கப், பாசிப்பருப்பு 2 ஸ்பூன், எள்ளு 1 ஸ்பூன், ரெண்டையும் தனித்தனியாக ஆயில் எதுவும் சேர்க்காம வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் பொடி 1/4 ஸ்பூன், சுக்கு 1/4 ஸ்பூன். எனக்கு ஏலக்காய் பொடி இல்லாததுனால ஏலக்காவை இடித்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருந்த 1 கப் பச்சரிசி மாவு, ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இது கூடவே வறுத்த பாசிப்பருப்பு, வறுத்த தேங்காய் பூ, வறுத்த எள்ளு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 3/4 கப் கருப்பட்டி உடச்சி எடுத்திருக்கேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு கருப்பட்டியெல்லாம் நல்லா மெல்ட் ஆகணும். மிக்சிங் பவுலில் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம். இதோட 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நெய் சேர்க்கறதுனால கொழுக்கட்டை நமக்கு சாஃப்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். கருப்பட்டியெல்லாம் நல்லா மெல்ட் ஆகிருச்சு. இப்போ அதை அப்படியே நம்ம மிக்சிங் பவுலில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. தூசு மண் எது இருந்தாலும் ஸ்ட்ரெயின் ஆகிக்கிடும். தேவைப்பட தேவைப்பட பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். மொத்தமாக சேர்த்துற வேண்டாம். கொழுக்கட்டைக்கு மாவோட பதம் ரொம்ப முக்கியம்.
பச்சரிசி மாவோட பதத்தை பொறுத்து பாகு இழுக்கும். ஸோ தேவைப்பட தேவைப்பட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை மாவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் பாகு சேர்த்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கொழுக்கட்டை. அவ்வளோதான். இப்போ கொழுக்கட்டை மாவு ரெடி, பனை ஓலை ரெடி. பனை ஓலையை நல்லா அலசிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போது சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டிக்கலாம். நல்லா ப்ராடாக உள்ள பனை ஓலை எடுத்துக்கோங்க. இந்த அடியில் உள்ளதெல்லாம் நல்லா ப்ராடாக இருக்கும். அதை எடுத்து உள்ளே செட் பண்ணி கொழுக்கட்டையை நல்லா அமுக்கிக்கோங்க. பனை ஓலை கொழுக்கட்டை ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக இருக்கோ கொழுக்கட்டை நல்லா வேகும். பனை ஓலை கொழுக்கட்டை தின்னாகவும் லீனாகவும் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் எடுத்துடலாம். உள்ளே வச்சு நல்லா செட் பண்ணிவிட்டு மேலே ஒரு பனை ஓலையை வச்சு க்ளோஸ் பண்ணி அதே பனை ஓலையை கிழித்து இந்த மாதிரி டைட் பண்ணி பேண்டு மாதிரி போட்டுக்கோங்க. இதே போல் எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். ஓலைக்குள்ளே வச்சு இட்லி கொப்பரையில் வச்சு தான் கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறோம். அதுக்காக இட்லி கொப்பரையில் கொஞ்சமாக பனை ஓலை போட்டு அதில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து சுட வச்சுருக்கேன். இது மேலே இட்லி தட்டு வச்சு தட்டு மேலே நம்ம பனை ஓலைகளை செட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். 10 மினிட்ஸ் வரை வேக விட போகிறோம். இப்போ 10 மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பனை ஓலை கலரெல்லாம் நல்லா மாறி இருக்குது. கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பனை ஓலை உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். கிஃப்ட் ரேப்பு பண்ண மாதிரி இருக்குது. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். நான் கூட எங்கே இந்த பனை ஓலை நிற்க போது கலண்டுருன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, நல்லா க்ரிப்பாக டைட்டாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட பனை ஓலை கருப்பட்டி கொழுக்கட்டை சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்படி தான் இருக்கும் பனை ஓலை கொழுக்கட்டை. இந்த பனை ஓலை கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கார்த்திகைக்கு நார்மல் கொழுக்கட்டையை விட இந்த பனை ஓலை கொழுக்கட்டை தான் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பனை ஓலை கொழுக்கட்டை ஏன் இவ்வளோ ஃபேமஸ்ன்னு சொல்கிறேன். இந்த கொழுக்கட்டையை ஓலையிலேயே வேக வச்சுருக்கோம். இட்லி கொப்பரையிலையும் கொஞ்சம் பனை ஓலை இலையை போட்டு வேக வச்சுருந்தோம். அதனால இந்த கொழுக்கட்டையில் நல்லா நமக்கு பதனி ஸ்மெல் வரும். உள்ளே பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. இந்த பனை ஓலை கொழுக்கட்டை 2 சாப்பிட்டாலே போதும். பாசிப்பருப்பு எள்ளுலாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால சாப்பிடும்போது நமக்கு க்ரன்ச்சியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கார்த்திகைக்கு பனை ஓலை கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்து வீட்டில் அசத்துங்க.
பனை ஓலை நமக்கு அடிக்கடி கிடைக்காது. ஸோ கிடைக்கிறப்போ இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சரிசி மாவு, பேக்கெட் மாவு யூஸ் பண்ணாமல் வீட்டில் இடித்த மாவு யூஸ் பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். இதே போல் ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் நிறையா ஆத்தென்டிக் மெத்தடில் எப்படி பண்ணணுங்கிற வீடியோ நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.